இந்த சம்பவத்துல மூணாவது குற்றவாளி யாருன்னு பாத்தீங்கன்னா சுந்தர் சி தான். ஒரு சீனியர் டைரக்டர் இருபதுக்கு மேல படங்கள் பண்ணிட்டாரு. ஆனாலும் ஒரு பெரிய ஹீரோக்கு ஒரு ஸ்டோரி லைன் கூட ரெடி ஆகாத சூழ்நிலையில அந்த புது படத்துல போய் ஒத்துக்கலாமா? வாலண்டியரா போய் கிணத்துக்குள்ள விழுகலாமா? ஸ்டோரி லைன் ரெடி பண்ண ஒரு வார டைமும் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ண ஒரு நாலஞ்சு மாசமா ஒரு டைம் வேணும்னு கேட்டு ஒரு மார்ச் மாசத்துக்குள்ள ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி casting selection, budget prediction, crew selection, backdrop and property arrangements எல்லாமே பக்காவா ரெடியான உடனே ஏப்ரல் அல்லது மேல ஷூட்டிங் ஆரம்பிச்சு ஜூன் அல்லது ஜூலைல முடிச்சு மீதி உள்ள ஆறு மாசத்துல போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் பார்த்து அழகா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணிருக்கலாமே. ஏன்னா rajini ஏற்கனவே குரு சிஷ்யன் மாதிரி சில படங்களை வெறும் பத்தே நாள்ல முடிச்சு கொடுத்திருக்காரு. அதுவும் இந்த ஒரு வார கேப்ல என்ன நடந்திருக்குன்னா, சுந்தர் சி தன்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட உட்கார்ந்து முதல்ல ஒரு ஸ்டோரி லைன் ரெடி பண்ணாராம். அதை rajini கிட்ட சொன்னாராம். rajini no சொல்லிட்டாராம். உடனே இன்னும் ரெண்டு நாள் உட்கார்ந்து அடுத்து ஒரு ஸ்டோரி லைன் ரெடி பண்ணாராம். இதுக்கு ஆரம்பத்திலே ஒரு மூணு நாலு நாளா பக்காவான அசிஸ்டன்ட் டைரக்டர்கள் கூட ரிலாக்ஸா உட்கார்ந்து மொத்தமா ஒரு நாலு ஸ்டோரி லைன் ரெடி பண்ணி ஒரே நாளா rajini கிட்ட நாலு மணி நேரம் பெர்மிஷன் வாங்கி ஒவ்வொரு ஸ்டோரி லைனா தெளிவா எடுத்து சொல்லி இருந்தா ஏதாவது ஒரு ஸ்டோரி லைன் ஒரே நாள்ல ஓகே ஆயிருக்குமே. அதையும் சுந்தர் சி பண்ணல. இப்படியா ஒரு மூணு ஸ்டோரி லைன் தனித்தனி நாளா ஒரு எட்டு நாள் போய் சொல்லுவாங்க. அதுதான் என்னோட கேள்வி. இதுல ஒரு பெரிய காமெடி என்னன்னா, rajini Sundar C Kamal காம்போன்னு சொன்ன உடனே ஏகப்பட்ட சோசியல் மீடியாக்கள் இந்த ஒரு மீம் வந்துகிட்டே இருந்தது. அதாவது சுந்தர் சி உடைய அடுத்த அரண்மனை ஃபைவ் படத்துலதான் இந்த rajini ஹீரோவாகவும் கமல் ஒரு பெண் பேயாகவும் லோகேஷ் கனகராஜ் வில்லனால வர்ற மாதிரி ஒரு காமெடி மீம் பயங்கர வைரலா பரவிட்டு இருந்தது. ஆனா அந்த மீமை உண்மையாக்குற மாதிரி சுந்தர் சி இந்த மாதிரி ஒரு அரண்மனை டைப் கதையை தான் rajini கிட்ட போய் சொல்லி அந்த மீமை உண்மையாக்கிட்டாரு சுந்தர் சி. rajini காமெடி படம் பண்ணதுன்னு சொன்னது ஓகே தான், அதுக்காக இப்படி அரண்மனை பிரான்ச்சைஸ்ல எல்லாம் rajini கமலை உள்ள இழுத்து விடுறது. இதுல சுந்தர் சி இன்னொரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அப்பயும் சுந்தர் சி rajiniக்கு ரெடி பண்ண கதை rajiniக்கு பிடிக்காம போய் rajini ஜார்ஜ் பார் மெக் கட்டக்குங்கிற ஒரு இங்கிலீஷ் ரைட்டர் எழுதின பிரியூஸ்டஸ் மில்லியன்ஸ்ங்கிற ஒரு நாவல் கதையை படிச்சுட்டு அந்த இங்கிலீஷ் கதையை rajini Sundar சிக்கு ஒரு அரை மணி நேரம் நேரேட் பண்ணி இந்த கதையை எனக்கு அருணாச்சலம் படமா டைரக்ட் பண்ணி கொடுங்கன்னு rajini Sundar C கிட்ட கேட்டுக்காரு. சுந்தர் சிக்கு இந்த rajini சொன்ன நாவல் கதை பிடிக்கலனாலும் rajiniயை டைரக்ட் பண்ண கிடைச்ச இந்த சான்ஸை விட்டுறக்கூடாதுன்னு டைரக்ட் பண்ணிருக்காரு பாவம். சோ இந்த மாதிரி சுந்தர் சி ஏற்கனவே கிடைச்ச அருணாச்சலம் பட அனுபவத்தை யோசிக்கவே இல்லையா? இல்ல அன்பே சிவம் படத்துல டைரக்டர் தன்னை ஓரமா நிப்பாட்டி வச்சு Kamalhasan ஐ எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டாரு, அதை யோசிக்கவே இல்லையா சுந்தர் சி? அப்படி இருக்கிற பட்சத்தில் மறுபடியும் சுந்தர் சியை rajini கமலை வச்சு இந்த மாதிரி ஒரு விஷ பரீட்சையை எழுத ரெடியாக ஓகே சொன்னாரு. இதுதான் என்னோட ரெண்டாவது கேள்வி. சரி, முதல்ல இந்த ப்ராஜெக்ட்ல தனக்கு சரியான மரியாதை இல்ல, தன்னை ஒரு அடிமை மாதிரி தான் பாக்குறாங்க, தன்னை இன்னும் ஒரு அண்டர் ரேட்டட் டைரக்டர் மாதிரி தான் இந்த rajini Kamal பாக்குறாங்கன்னு இப்பயாவது புரிஞ்சு முதல்ல சுதாரிச்சு மான மரியாதையோடு வெளியேறின சுந்தர் சிக்கு நம்ம தரப்புல ஒரு ராயல் சல்யூட்.